ஆந்திரா ஃபேமஸ் புனுகுலு நான் எவ்வளோ சிம்பிளாக பண்ணுறேன்னு பாருங்கள். இது ஒரு பெஸ்ட் டீ டைம் ஸ்நாக். இதுக்கு ஒரு பெஸ்ட் சைட் டிஷ் அல்லம் பச்சடி. வீடியோ எண்டில் இதோட ரெசிபியும் கொடுத்துருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ புனுகுலு பண்ணுறதுக்கு 1.5 கப் வீட்டில் அரைச்ச இட்லி மாவோ இல்லை தோசை மாவோ எடுத்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், தூளாக கட் பண்ண கருவேப்பிலை, 1/4 கப் மைதா, 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா பிசைங்க. மாவு ரொம்ப தண்ணியாவோ இல்லை திக்காவோ இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். ஸோ தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பட் ட்ரஸ்ட் மீ, 10 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் எங்கள் வீட்டில் பலகாரம்னா ஒரு இரும்பு கடாய் வச்சிருக்கேன். அதில் தான் எப்போவுமே செய்வேன். ஸோ கடாயை வச்சாச்சு. காடியாக கடலெண்ணெய் இதுக்கு எடுத்தாச்சு. அண்ட் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எப்போவுமே கடலெண்ணெயில் தான் பலகாரம் செய்வாங்க. ஸோ அதே தான் நானும் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் சூடு பண்ணதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக உள்ளே போட்டு எடுத்துருங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பண்ணீங்கன்னா வெளியில் வேணால் ப்ரௌன் ஆகும், ஆனால் உள்ளே வேகாது. ஸோ அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி அழகாக தங்க கலரில் ரெடி ஆனது எடுத்து வச்சிருங்க. அவ்வளோதான். இதுக்கு பெருசாக பதம்லாம் தேவையில்லை. அதனால பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் யார் வேணாலும் போர் அடிக்கும் போது செஞ்சு சாப்பிடலாம். இப்போ அல்லம் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய், 6 பச்சை மிளகா, 2 விரல் சைஸ் இஞ்சியை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரை டீஸ்பூன் உப்பு, திக்கா கரைச்ச 4 டீஸ்பூன் புளி, 2 டீஸ்பூன் வெல்லம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதுக்கு நீங்கள் யூஸ்வலாக கொடுக்குற சட்னி தாளிப்பு கொடுத்துருங்க. அவ்வளோதான். வெளியில கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கிற புனுகுலு ரெடி. ஸோ மறக்காம ஸ்டவ்வோட சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோட சமைச்சா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?